குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பது போல் முருகா என்று ஒலிக்கும் நாமம் இருக்கும் இடமெல்லாம் இந்த முருகன் வந்தே தீருவேன். கலங்காதே. உன் மனம் குழம்பினாலும் அந்த குழப்பத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். என்னை கைவிட்டு விட்டாய் என நீ சொல்கிறாய். நான் உன்னை கைவிடவில்லை. ஆபத்தான பாதைகளிலிருந்து உன்னை மீட்டுள்ளேன். என்னை நம்பு. இந்த அப்பனை நம்பியோர் கைவிடப்படுவதில்லை. மகனோ மகளோ கஷ்டப்படும்போது அப்பா பார்த்து கொண்டிருப்பேனா? கிடையாது. உன்னிடத்தில் கண்டிப்பாக ஒரு தைரியம் வரும். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்வில் நல்ல நிலையை அடைவாய். அன்று நீ உரக்க சொல்வாய், முருகனால் தான் நான் இந்த நிலைக்கு வந்தேன் என. நம்மை அனைவரும் ஏமாற்றிவிட்டார்கள் என நினைத்து கலங்காதே. ஏமாற்றம்தான் உன் வாழ்வில் புது வழியை கொண்டு வந்துள்ளது. வெற்றி நிச்சயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.